Praise the Lord. உண்மை சம்பவம் பகுதி 3. தலைப்பு காகம். ஒரு ஏழை குடும்பம் மிகவும் கொடிய வறுமையில் போராடி கொண்டிருந்தது. அங்கு சிறு பிள்ளைகள் சாப்பாட்டிற்கு ஒன்றுமில்லாமல் பட்டினியாய் தவித்த போது தாய் பிள்ளைகளுக்கு எலியாவை கர்த்தர் எப்படி போஷித்தார் என்பதை சொல்லி விசுவாசத்தை ஊட்டினாள். இரவில் மழையும் பனியும் குளிரும் பெய்தபடியால் தாய் ஜன்னல் கதவுகளை சாத்திவிட்டு பிள்ளைகளை பசியோடு படுக்க வைத்தாள். ஒரு குழந்தை எழுந்து, அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். ஜன்னல் மூடி இருந்தால் கர்த்தர் அனுப்புகிற காக்கா எப்படி வீட்டிற்குள் வரும்? கர்த்தர் அப்பமும் இறைச்சியும் கொடுத்து அனுப்பினால் நமக்கு கிடைக்காதே. காக்கா வரும்படி கதவை திறவுங்கள் என்றாள். அந்த தாய் தன் பிள்ளையின் விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு ஜன்னலை திறந்தாள். அங்கே வீட்டிற்கு வெளியே மழைக்காக ஒதுங்கி இருந்த அந்த நகர மேயர் இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டே இருந்தார். அவரை அவர் நண்பர்கள் அன்போடு காக்கா என்று அழைப்பதுண்டு. எனவே அவர் ஓடி போய் உணவு பதார்த்தங்களை நிறைய வாங்கி கொண்டு வந்து ஜன்னல் வழியாக எட்டி போட்டு விட்டு சென்றார். தொப் என்று சத்தம் கேட்டு பிள்ளைகள் ஓடி போய் உணவு பார்சலை எடுத்தார்கள். மிகுந்த ஆனந்தத்துடன் கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்களும் காக்கைகளை எதிர்பார்க்கிறீர்களா? எதிர்பார்ப்பது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளை போல விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எனவே விசுவாச ஜன்னல்களை முதலில் திறந்து வையுங்கள். ஆமென்.